கரெக்ட். ஏ ஜேகே, என்னய்யா உன் பிரச்சனை? அவரு ஏன் போட்டு நோண்டிக்கிட்டு இருக்க? அவரு அது என்னய்யா நீ வரும்போது தான் கரெக்டா வராரு டாடி. அந்த சுரேஷ் கந்தசாமி பாரு, மற்ற டைம்ல வராரா பாரு.
ம்.
ஜேகே வரும்போது தான் வராரு. எனக்கே ஒன்றும் புரியல.
எனக்கு என்னவோ ஜேகே மனசு.
<laughs> ஏய், இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையா மாம்சே? இது நம்ம லிஸ்ட்லயே இல்லை. அக்கா, நோ வரி, பி ஹாப்பி. ஐயையோ பிரதர், நான் எதுக்கு வரி பண்ண போறேன் சொல்லுங்க. ஏதோ எனக்குன்னு சில யூடியூப்ல நல்ல விதமா கமெண்ட் பண்ற சிலர் தான் இருக்கீங்க. உங்களை போய் நான் ஏன் தப்பா நினைக்க போறேன்? ஏம்மா காத்து ஏன் இந்த பக்கம் வீசுதான் டாடி?
ம்.
என் வீட்டுல இரவு, அங்க இரவா இல்ல பகலா? இங்கயா? இங்க வந்து இப்பதான் சூரியன் போயிருக்கு. இரவா பகலா நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. சரி அக்கா, அண்ணா நாளைக்கு பேசுறேன். செம்ம டயர்டா இருக்கா. சரிப்பா தூங்குப்பா. என்னமோ பிளான் பண்றாங்க. சோனப்பானா உஷாரா இருந்துக்கோ போ.
யாரு போறதா?
ஜேகே ப்ரோ சீனா போறாராம்.
ஏன் சீனா?
சீனாக்கு டயர்டா இருக்கான், வெளியில போயிட்டு வந்தாங்க.
சரி சரி சீனா, போயிட்டு வா.
ரெஸ்ட் கொடுக்கணும்ல டாடி, கேட்டா கொடுத்துடணும்.
சரி சரி சீனா, பாய் பாய். டாட்டா. ஒரு பேய் கதை.
சீனா கடமைக்குன்னு வந்து ஒரு மெசேஜ் போட்டு போறாரு. என்ன ஆச்சான்? ஜேகே கரெக்டா பாயிண்ட் பிடிச்சி கேக்குறாரு.
எது புரியுது.
சீனா கிட்ட கேக்குறாரு, கடமைக்குன்னு வந்து ஒரு கமெண்ட போட்டு போறியான்னு.
ஆ. ஓ, அது யாரு? ஏழை சுல்தானா?
ஆமா, அனைத்து ஸ்பேனர்களும் சகோதரி பாதுகாக்கவும். Thank you so much brother.
என்னது? நேத்து என்ன போட்டிருக்காரு?
ம். எல்லா ஸ்பேனரும் எனக்கு சப்போர்ட்டா இருக்க சொல்றாரு. அவர் என்ன போட்டாரு வேற லெவல் சொல்ற ஜேகே. அக்கா அண்ணனுக்கு பாயாசத்துல சுகர் போடுங்க எக்ஸ்ட்ராவா. எதுக்கு? சங்கீதா சர்வங்கள் 7 கண்கள் இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம் தெரியலையே கலக்கம். வாப்பா வேலன், என்ன இன்ஸ்டால ஆன்லைன்ல இருந்தீங்க? யார் இருந்தா வேலன்? கண்டுபிடிச்சு சொல்லு. ஈகோ பீகோ பாக்கோ. அது நான் ஏதோ சொல்றேன், என்னன்னு கேளு வேலன்.
என்னாச்சு? வேலன் சாக்லேட் வேணுமா வேணாமா தங்கம்?
சூனா பானா கொஞ்சம் அமிர்தம் கொடுக்கணும் போல.
லைவ் டெய்லி வந்து அட்டன் பண்ணு.
மாம்சே தான் வேற யாரு? மாம்சே நான் தானா அவர் சொல்றாரு.
வேணாம்.
அவர் தானா? புரியலையா?
புரியலையே.
நான் வேலன் தான் வேற யாருன்றாரு.
ஆ.
நீ எதை கேட்டதுக்கு நான் தான் மாம்சு வேற யாருன்னு.
ஓகே.
அப்பப்போ எங்களுக்கு கிளியராக புரியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன ரெடி? இன்ஸ்டால ஆன்லைன்ல இருந்தியா நீ தான்? இப்பதான் இல்லையா? ஒண்ணுதான் கேட்குறாராம்.
நான் எப்ப அங்க இருந்தேன்?
போஸ்ட் போட போனால ரெடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதை கேட்குறாரு.
ஓ, அந்த போஸ்ட் ஏறிச்சா வேலை இன்ஸ்டால?
ஏறிடுச்சு.
கேளு.
ஜேகே உங்களோட இருக்கும் போல, அப்போ உங்க லெவல் பார்க்கறது இருக்கணும்ல. ஓ, உங்க லெவலுக்கு பார்த்தாச்சு இருக்கணும்ல. எனக்கு தூக்கம் வருது, நாளைக்கு சந்திப்போம். போ சக்தி, வடக லைவ்ல உக்காந்துருக்க, கமெண்ட் போடாம போ போ, பார்த்துட்டேன் போ. அக்கா என்ன பேய் கதை சொன்னா உங்ககிட்ட சொல்லி அண்ணனுக்கு 2
ஏன்வா யார் சொல்றது?
கிரேசியா பேய் கதை சொல்றதால உனக்கு 2 மாத்திரை போட்டு கொடுத்து அங்கேயே அனுப்பிடணுமா?
பாத்தியா நக்கல்யா உனக்கு.
பிளான பாரு. Bye bye all friends, bye Sakthivel. அது இல்லை அக்கா, மாம்ஸ் ஆன்லைன்ல இருந்தாங்க, வேற யார் இருந்தாங்க? ஓகே பாய். எங்க போற வேலைன்னு பாய் சொல்லிட்டு போற? மாமா இப்பதான் பேய் கதை ஸ்டார்ட் பண்றேன்னு சொன்னாரு. என்ன ஆளுக்கு ஆளு கிளம்புறீங்க?
ஏன் வேலை அங்க போறியா?
எங்க ரெடி?
வடகாசு லைவுக்கு
ஐயோ ஐயோ. சுரேஷ் கந்தசாமி, உன் கமெண்ட் 100 out of 30 for என்ன ரெடி இது?
வேலை.
நாங்க தான் போறோம்னு சொன்னீங்க. ஓ.